நடிகர், ஓவியர், தொழிலதிபர் என பன்முக திறமை கொண்டவர் பாண்டு. நடிகர் இடிச்சபுளி செல்வராஜின் சகோதரரான பாண்டு இளம் வயதில் ஓவியக்கலையின் மீதிருந்த ஆர்வத்தால் சென்னை கவின்கலை கல்லூரியில் ஓவிய படிப்பை முடித்தவர். தன் அண்ணனின் உதவியோடு தமிழ் திரைப்படத்துறையிலும் காலடி எடுத்து வைத்தார். தனித்துவமான தனது நடிப்பு திறமையால் தமிழ் திரைப்படத்துறையின் ஆளுமைகளோடு ஆழமான நட்பை வளர்த்து கொண்டவர். குறிப்பாக நடிகர் எம்ஜிஆரின் படங்களில் சிறு சிறு வேடங்களில் நடித்து வந்த பாண்டு திரைக்கு அப்பாலும் அவரோடு சிநேகம் வளர்த்து கொண்டார். இது குறித்து திரைப்பட இயக்குனரும் அனைத்திந்திய எம்ஜிஆர் மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளருமான எம்ஜிஆர் நம்பி கூறியது: ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் நான் கோவில்பட்டி தொகுதியில் தலைமை எம்ஜிஆர் மன்ற செயலாளராக இருந்து வந்தேன். திமுகவிலிருந்து வெளியேறிய எம்ஜிஆர் புதிய கட்சியை ஆரம்பிக்கிறார் என்றதும் நாங்களே கருப்பு சிவப்பு கொடியின் நடுவே தாமரை படம் ஒன்றை போட்டு இதுதான் கட்சியின் புதிய கொடி என்று புதிதாக ஒரு கொடியை வடிவமைத்து அந்த கொடியை ஏற்றி கொண்டாடி கொண்டு இருந்தோம். ஆனால் அக்டோபர் பதினேழாம் தேதி அன்று கட்சிக்கான புதிய கொடியை அறிமுகப்படுத்துவதாக தகவல் வந்தது. இடைப்பட்ட இந்த ஒரு வார காலத்துக்குள் கொடி அமைப்பு குறித்து ஆர்ட் டைரக்டர் அங்கமுத்து, கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த கல்யாண சுந்தரம் ஆகியோருடன் எம்ஜிஆர் ஆலோசனை நடத்தினார். கொடியின் நடுவில் அண்ணாவின் படத்தை போட்டால் நன்றாக இருக்கும் என்று ஆலோசனை சொன்னார் கல்யாண சுந்தரம். இதை அடுத்துதான் கொடியை வடிவமைக்கும் பணி பாண்டுவுக்கு தரப்பட்டது. அவர் கொடியின் நடுவே அண்ணாவின் புகைப்படத்தை பிரிண்ட் செய்யாமல் லைன் டிராயிங் படமாக வரைந்து அக்டோபர் பதிமூணாம் தேதி அன்று எம்ஜிஆரிடம் கொண்டு வந்து கொடுத்தார். அதாவது இரண்டே நாட்களில் கொடியை வடிவமைத்து விட்டார் பாண்டு. எம்ஜிஆருக்கும் கொடி ரொம்பவும் பிடித்து விட்டது. கொடியில் பேரறிஞர் அண்ணா விரலை நீட்டியபடி இருக்கும் அந்த படத்துக்கான மாடல் அண்ணா சாலையில் உள்ள அண்ணா சிலைதான். கொடி வடிவமைப்பு இறுதி செய்யப்பட்டதும் பாரிஸில் இருந்த மணி அன்கோ நிறுவனத்தில் கொடுத்து அதிமுகவுக்கான கொடி பிரிண்ட் செய்யப்பட்டது. ஏற்கனவே எம்ஜிஆர் படங்களில் சிறு சிறு வேடங்களில் நடித்து வந்த பாண்டு கொடி வடிவமைப்புக்கு பிறகு எம்ஜிஆரோடு இன்னும் ஆழமான நட்பை வளர்த்து கொண்டார் என்றார் மலரும் நினைவுகளோடு. பாண்டுவின் அண்ணன் இடிச்சபுளி செல்வராஜ் இயக்குனர் பந்துலு படங்களில் உதவி இயக்குநராக பணிபுரிந்து கொண்டிருந்தார். ஆயிரத்தில் ஒருவன் படத்தில் அவர் உதவி இயக்குநராக இருந்ததால் எம்ஜிஆரோடும் நல்ல நட்பு இருந்தது. அதன் அடிப்படையில் நம் நாடு, சிரித்து வாழ வேண்டும், குமரி கோட்டம் போன்ற படங்களில் பாண்டுவுக்கும் சிறு சிறு வேடங்களில் நடிக்க வாய்ப்பு வழங்கினார் எம்ஜிஆர் அவர்கள். இதற்கு முன்னதாக மாணவன் என்ற படத்திலும் ஏற்கனவே நடித்திருக்கிறார் பாண்டு. குமரி கோட்டம் படத்தில் ஜெயலலிதாவின் ஓவியத்தை எம்ஜிஆர் வரைவதாக ஒரு காட்சி வரும். உண்மையில் அந்த படத்தை வரைந்தது பாண்டுதான். அடுத்து உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படத்தை வெளியிடும்போது அரசியல் ரீதியான சிக்கல் வந்த நேரம் பட விளம்பரம் குறித்த போஸ்டர்களை சென்னையில் ஒட்ட முடியவில்லை. எம்ஜிஆர் பட போஸ்டர்களை கிழிப்பதற்கென்றே தயாராக இருந்தனர் திமுகவினர். ஆனாலும் படத்தை எப்படியாவது விளம்பரம் செய்தே ஆக வேண்டும் என்ற கட்டாயம் இருந்ததால் புதிதாக ஸ்டிக்கர் வடிவில் பட விளம்பரங்களை டிசைன் செய்து கடைகள் மற்றும் வாகனங்களில் ஒட்டி விளம்பரம் செய்ய முடிவு செய்யப்பட்டது.
அந்த ஸ்டிக்கர் வடிவமைப்புகள் பணிகளை எல்லாம் அன்றைக்கு செய்து கொடுத்தவர் நடிகர் பாண்டுதான். போஸ்டர் ஒட்டாமல் வெறும் ஸ்டிக்கர் விளம்பரத்திலேயே உலகம் சுற்றும் வாலிபன் படம் பெரும் வெற்றி பெற்றது. இதிலிருந்து எம்ஜிஆருக்கும் ரொம்பவும் பிடித்தவராகி போனார் பாண்டு என்கிறார் சிலிர்த்தபடி.